அன்பான என்னுடைய சான்றோர் இன சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்குது. 23ஆம் தேதி 988 கேமரா இருக்குது. அதில் 840 கேமரா வேலை பார்க்குது. இது ஒரு ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று, ஞானசேகரன் என்ற ஒரு கொடியவனால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டுள்ளார். அந்த பெண்ணுடைய ஊர் வந்து நாகர்கோவில் பக்கம், எங்கள் சொந்த பந்தங்களாக இருக்கிறாங்க. அதனால் எங்களுடைய அண்ணன்கள்கிட்ட நான் டீட்டெயில் கொடுத்தேன். எனக்கு தகவல் வந்தது நேற்று இரவு பொழுது. நாடார் அமைப்புகள் இத்தனை அமைப்பு இருக்குது, ஏன் ஒரு அமைப்பும் குரல் கொடுக்கல கழனிவீரன் அப்படின்ற மாதிரி எனக்கு குரல் கொடுத்துருந்தாங்க. நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கனால அதிகமாக வாட்ஸ்அப்பில் வரதும் கிடையாது. அதே மாதிரி இந்த தகவல் வந்து இன்றைக்கி தான் நான் யூடியூப்பில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். மொத்த ஷெடியூலுக்கும் இன்றைக்கி தீர்வு கொடுப்போம். என்னுடைய மொத்த டீமும் இன்றைக்கி எனக்கு டீட்டெயில் கொடுத்துருவாங்க. கொடுத்த அடுத்த செகண்டு இதை வந்து சிஎம் பார்வைக்கும் அனுப்புவோம். இன்னொன்று, தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக ஆர்வலர், நீதித்துறை, காவல்துறை, இன்னும் பல்வேறு சமூக சொந்தங்கள், தமிழின சமுதாய சொந்தங்கள், அனைத்து சமுதாய சொந்தங்களுக்கும் என்னுடைய வீடியோ வரும். இந்த வீடியோ வந்து மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான மாற்றத்தை உருவாக்கும். அதில் மாற்றம் கிடையாது, சரிங்களா? மாற்றம் ஒன்றை தவிர மாறாது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. பாதிக்கப்பட்டது என் வீட்டு பெண் பிள்ளை. அதனால் இன்னைக்கு இதற்கான ஷெடியூல் இன்றைக்கே தீர்மானம் நடவடிக்கை எடுக்கப்படும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, எங்கள் நாடார் சமுதாய பொண்ணு இல்லை, எந்த சமுதாய பொண்ணு பாதிக்கப்பட்டிருந்தாலும் எங்களுடைய குரல் எதிரொலிக்கும். எனக்கு மாலை போட்டிருக்க காரணத்தால் தான் நான் அதிகமாக சமூக ஊடகங்களில் வரல. தமிழ்நாடு முழுவதும் களம் இறங்குனா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த கிரைமையும் எங்களால் காலி பண்ண முடியும், சட்டப்படியே காலி பண்ண முடியும், சரிங்களா? ஏன்னா சட்டத்தை அந்த அளவுக்கு தான் எங்களை ஷெடியூல் பண்ண வச்சுருக்கிறாங்க. நான் வளர்ந்தது வேறு லெவலில் வளர்ந்தாலும் என்னுடைய கட்டமைப்பு அனைத்தும் கரெக்டான கட்டமைப்பாக ஷெடியூலாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அதனால் சர்வதேச அளவில் இருக்கிற எங்களுடைய டீமும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த கிரைம் டீமும், எங்களுடைய சொந்தங்களும், அனைத்து சமுதாய சொந்தங்களும் எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய காரணத்தால் வணிகர்களுக்கு பிரச்சனை என்றாலும், எல்லா சமுதாய மக்களுக்கு பிரச்சனை என்றாலும், எந்த பிரச்சனையாக என்றாலும் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 7449221717. யூடியூப்பில் பேசுகிறது மட்டும் என்னுடைய வேலை கிடையாது. என்னுடைய செயல்பாடுகள் அனைத்தும் நம் முன்னோர்கள் மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நெறியோடு இருந்தாங்க, அதை மீட்டெடுப்பதும் உலக வரலாற்றை மீண்டும் பிரகடனம் பண்ணி, அதாவது மீட்டெடுத்து மீண்டும் நிலைநாட்டும் விதமாக செயல்படுவதும் என்னுடைய செயல்பாடு. எனவே என்றும் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களுடைய பேரப்பிள்ளை என்பதற்கும், மாவீரன் கராத்தே செல்வி நாடார் உண்மைக்குரிய தம்பி என்பதற்கும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த நல்லகுல மக்களை பின்பற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவனுடைய விருப்பம் இல்லாமல் எதையும் செய்யக்கூடாது. அதுவும் இல்லாமல் இப்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்திற்கு ஒட்டுமொத்த நாடார் அமைப்புகளும் கடும் எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டும். பாதிக்கப்பட்டது நம்ம வீட்டு பிள்ளை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த சமுதாய பிள்ளைக்கு பிரச்சனைனாலும் நம்ம குரல் கொடுக்கணும். நம்ம சமுதாயத்துடைய வேலையே அதுதான். ஜாதி மதம் பாராத அனைத்து தமிழின சமுதாயத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயம் நாடார் சமுதாயம். நம்ம முன்னோர்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வாங்கி கொடுத்தது இருக்கட்டும், சுயமரியாதையை உருவாக்குறதா இருக்கட்டும், கன்னியாகுமரியை மீட்டெடுத்ததாக இருக்கட்டும், சென்னையை மீட்டெடுத்ததாக இருக்கட்டும், சிறப்பான ஆட்சி செய்ததாக இருக்கட்டும், உலகத்தை கட்டமைத்ததாக இருக்கட்டும், எல்லா பதவிகளோடு வாழ்ந்த நாடார் சமுதாயம் மீண்டும் ஒரு கட்டமைப்புக்குள் செயல்பாட்டிற்குள் வர வேண்டும். எனவே ஒட்டுமொத்த நாடார் அமைப்புகளும் சங்கங்களும் கட்சிகளும் தயவு செய்து பாதிக்கப்பட்ட 23ஆம் தேதி பாதிக்கப்பட்ட நம் குல ஒரு நல்ல பெண்ணிற்கு, அதாவது காதல் என்பது தனிப்பட்ட விஷயம், அதில் வந்து வன்கொடுமைகள் செய்யக்கூடியது நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இதை ஏமாற்றி நிறைய பேர் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ உண்மையாக லவ் பண்ணியிருந்தாலும் அந்த பொண்ணும் அந்த பையனோ இல்லை அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயோ ஒரு நல்ல ஒரு நட்பு இருந்திருந்தாலோ அதை மிஸ்யூஸ் பண்ணுற அந்த ஞானசேகருக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும். அதற்கான கட்டமைப்போடு இன்றைய இரவு பதிவு வரும். இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலையும் அரசியல் சாசனத்தையும் மாற்றும் அளவிற்கு இந்த பதிவு வரும். என்னுடைய நாடார் சமுதாயத்தை தொட்டால் எந்த அளவுக்கு இறங்குவேன் என்பது அனைவருக்கும் தெரியும். என் வீட்டு பிள்ளையை தொட்டிருக்கீங்க, அதற்கு தக்க சன்மானம்.